இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மங்களகரமான ஒரு நாளாக விநாயகர் சதுர்த்தியானது வருதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க இந்த மாதிரி பரிகாரத்தை செய்து வரும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். ஸோ என்ன மாதிரி பரிகாரத்தை செஞ்சா என்னென்ன நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடையலாம். அதற்கு முன்னாடி ரிஷப ராசினியர்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு விநாயகருடைய அருளால் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன விளைவுகளை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். ஸோ ரிஷப ராசினியர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. முதல்ல விநாயகர் சதுர்த்தி அன்று என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் விநாயகருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லப்படுது. இது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சதுர்த்தி என்பதால் அன்றைய தினத்தில் அனைவரும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வாங்க. இப்படி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க செய்து வந்தீங்கன்னா விநாயகர் பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க பெற்று வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கி அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஸோ கண்டிப்பா அனைவரும் இந்த பரிகாரத்தை விநாயகர் சதுர்த்தி என்று செய்து பாருங்க. ரொம்பவே ஒரு எளிமையான பரிகாரமா மட்டுமே இந்த பரிகாரம் எல்லாருக்கும் இருக்க போகுது. பொதுவாகவே ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த நாட்கள் என்று சில நாட்கள் கண்டிப்பா இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நாட்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற நாட்களாக திகழும். அந்த வகையில வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியை மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுவார்கள். விநாயகர் நவராத்திரி என்று பதினோரு நாட்கள் வழிபாடு செய்வாங்க. பதினோரு நாட்களும் விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் நமக்கு நிறைய நன்மைகளை அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு முழுமையாக நம்பப்படுது. பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வீட்டிற்கு வாங்கி வந்து அவருக்கு உரிய பூஜைகள் செய்து வழிபாடு செய்வோங்க. இப்படி மேற்கொள்ளும் பொழுது ஒரு சிறிய பரிகாரத்தையும் இதனுடன் சேர்த்து செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு பல நன்மைகள் இதனால கிடைக்கலாம். ஸோ என்ன மாதிரி பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு என்ன மாதிரியான பொருட்கள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற துணி கண்டிப்பா அவசியம். அதே போல கோமதி சக்கரம் ஒன்று அவசியம். அடுத்ததாக முழுமையாக இருக்கக்கூடிய கொட்டை பாக்கு கண்டிப்பா அவசியம். இந்த கொட்டை பாக்கு நாட்டு மருந்து கடைகளில் முழுமையா நிச்சயமா கிடைக்குங்க. ஸோ இதையும் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஒரு தாம்பூலத்தில் இந்த சிவப்பு துணியை விரித்து அந்த துணியில் கோமதி சக்கரத்தையும் கொட்டை பாக்கையும் வைக்க வேண்டும். இது பூஜை அறையில் ஒரு இடத்தில் ஓரமாக வைத்து விடுங்கள். பதினோரு நாட்கள் இந்த பூஜை முடிகிற வரையும் இதனை நீங்க எடுக்கவே கூடாதுங்க.
முதல் நாளாக விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த தாம்பூலத்திற்கு முன்பாக ஒரே ஒரு மோதகத்தை வைத்து ஓம் கணபதியே நம என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இதற்கு அடுத்த நாளாக இதே போல் தாம்பூலத்திற்கு முன்பாக இரண்டு மோதகத்தை வைத்து அதே மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு மோதகத்தை அதிகரித்து கொண்டே இந்த மந்திரத்தை கூறி நீங்க வழிபாடு செய்யலாம். கடைசியாக பதினோராவது நாள் பதினோரு மோகத்தை வைத்து இந்த நூத்தி எட்டு முறை மந்திரத்தை சொல்லி நீங்க இந்த பூஜையை செய்யலாம். பன்னிரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த துணியில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து விடலாம். இப்படி செய்வதன் மூலம் விநாயக பெருமானின் மந்திரத்திற்கு உரிய சக்தி அனைத்து பொருட்களிலும் கண்டிப்பா சேர்ந்திருக்கும். ஏற்கனவே இந்த பொருள்ல பல தெய்வீக சக்தி நிறைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் விநாயகரின் மந்திரமும் இதனுடன் சேர்ந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் இதனால ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய துரதிருஷ்டம் அனைத்துமே நீங்கி அதிர்ஷ்டம் ஏற்படுத்தும். மோதகத்தை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை முடிந்த பிறகு வீட்டில் இருப்பவர்கள் மட்டுமே இந்த மோதகத்தை கண்டிப்பா சாப்பிட வேண்டும். ஸோ இந்த எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பா நீங்க செய்து வரும் பொழுது விநாயக பெருமானின் ஆசீர்வாதம் அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல அதிர்ஷ்டங்கள் இதனால உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை அனைவரும் செய்து பாருங்க. ரிஷபராசி நேயர்கள் முக்கியமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்து பார்ப்பது ரொம்பவே முக்கியம். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்று என்ன மாதிரி பரிகாரத்தை செஞ்சா அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல இந்த விநாயகர் பெருமானின் அருளால் விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சென்றிருக்கிறார். முரண்பாடான இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக ஏற்றமும் இறக்கமும் கலந்த சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா மித மிஞ்சிய பொருளாதார நிலை உங்களுக்கு ஏற்படலாம். மற்றொரு சமயம் வறட்சி நிலை ஏற்படும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாத சூழல் உருவாகும். அதே போல திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொடுக்கலாம். அசுரகுரு தேவகுரு ஆகிய இரண்டு கிரகங்களின் சேர்க்கையோ குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு ரிஷப ராசினியர்களுக்கு ஒரு பக்கம் சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. புதனோடு புத சுக்கிர யோகம் உங்களுக்கு சேர்ந்து வருகின்ற இந்த காரணத்தினால் பூமி வாங்கக்கூடிய யோகம், பூர்வீக சொத்துகளால் லாபம் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். உடன் பிறப்புகளின் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமா அகன்றுவிடும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் சாதகமான பலன் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். வருமானத்தை பார்க்கும் பொழுது திருப்திகரமாக இருக்கலாம். தொழில் நடத்தக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த மூலதனம் கண்டிப்பா ஏற்படும்.
அதே போல இந்த புது ஆதித்ய யோகத்தை இந்த நேரம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிற விநாயக பெருமானின் அருளால் உங்களுக்கு கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைக்கூடி அமையலாம். கடமையில் இருக்கும் தொய்வு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அகன்றுவிடும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷப ராசினியர்களுக்கு வாழ்க்கை துணைக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கலாம். அதன் மூலம் வரக்கூடிய உதிரி வருமானத்தில் குடும்ப சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையலாம். வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்படக்கூடிய ரிஷப ராசினியர்களுக்கு இப்பொழுது நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல தாயின் உடல் நலம் சீராக இருக்கலாம். பொது நலத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பாராத விதத்தில் பார்த்தீங்கன்னா இனிமை தரக்கூடிய மாற்றங்களும் சம்பவங்களும் உங்களுக்கு வந்து சேரலாம். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியலாம். அதே போல நீங்க துணிந்து எடுக்கக்கூடிய முடிவுகளை கண்டு அருகில் இருப்பவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தும். பூமி ரீதியான ஏதாவது பிரச்சனை இருந்தால் இதற்கு ஒரு தீர்வு எந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படுத்தும். மேல் அதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் மாறலாம். கேட்ட நிதி உதவி ரிஷப ராசினியர்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. இந்த விநாயக பெருமானின் அருளால் விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு ரிஷப ராசினியர்களுக்கு அதிக மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பா அமையலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு முயற்சியில் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பங்கள் கண்டிப்பா நீங்கிடும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்கலாம். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்தில் நிறைவேறலாம். பொது வாழ்வில் உள்ள ரிஷப ராசி நேயர்களுக்கு சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய நேயர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் நிச்சயமா இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு பதவி நீடிப்பு கண்டிப்பா ஏற்படுத்தும். கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல கலைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அம்சம் கூட உங்களுக்கு இருக்கிறது. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரத்துல பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைத்து உங்க வாழ்க்கையில ஒரு திருப்தியை தரலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தரம் கண்டிப்பா இந்த நேரத்துல உயரலாம். வசதி வாய்ப்புகள் பெருகி மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நேரமாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். நல்ல தகவல் அனைத்துமே பெண்களுக்கு இந்த நேரத்துல கண்டிப்பா கிடைக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விநாயக பெருமானுடைய அருளால் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன் கிடைச்சிருக்கு, என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரிஷப ராசினியர்கள் கண்டிப்பா இந்த வீடியோல பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல விநாயகர் சதுர்த்தி அன்று என்ன மாதிரி பரிகாரத்தை செஞ்சா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.